நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதுக்கோட்டையினுடைய சட்டமன்ற தொகுதி, கந்தர்வக்கோட்டை தனி தொகுதி, திருவரங்கூர் சட்டமன்ற தொகுதி, திருச்சி கிழக்கு தொகுதி, திருச்சி மேற்கு தொகுதி என்று திருவரங்கம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ளே சென்று வணக்கம், நன்றி நன்றி நன்றி. ஆக இந்த திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் நாம் பிரச்சாரத்தை செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். நேற்றைக்கு நேற்றைக்கு முன்தினமெல்லாம் கந்தர்வக்கோட்டை பகுதியிலும் ஸ்ரீரங்கம் பகுதியிலும் மிகுந்த எழுச்சியோடு மக்கள் அங்கே வரவேற்பை அளித்தார்கள். ஒரு நல்ல மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அது ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இங்கே நான் முக்கியமாக உங்களிடத்திலே குறிப்பிட்டு செல்ல சொல்ல வேண்டியது, நான் யார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். திருச்சி போன்ற பகுதியாக இருந்தால் என்னை பற்றி சொல்வதற்கு சிறிது நேரம் எடுத்துக் கொள்வேன். இருந்தாலும் கூட இங்கே தெரியாமல் இருக்கின்ற ஒரு சிலருக்கு ஒரு சில வரிகள் சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டு காலத்திற்கு கள்ளங்கபடம் இல்லாத தூய்மையான அரசியல் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரனாக நான் திகழ்கின்றேன். மக்களுடைய பிரச்சனைகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டிலே குறிப்பாக வறட்சி பகுதியாக இருக்கின்ற புதுக்கோட்டை பகுதிக்கு வெள்ள காலங்களிலே வருகின்ற காவிரி தண்ணீர் அங்கே பாசனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பகுதியிலே அங்கே இருக்கின்ற பயிர், விளைந்திருக்கின்ற பயிர் எல்லாவற்றையும் கூடுதலாக வருகின்ற வெள்ளம் அடித்து செல்லுகின்றதும், இல்லை என்று சொன்னால் தண்ணீரே இல்லாமல் வறண்டு கிடப்பதும், ஆக விளைச்சல் இருக்கின்ற பொழுது கூடுதலாக வருகின்ற தண்ணீர் அந்த வெள்ளத்திலே விளைந்த விவசாயமும் அடித்து செல்லப்படுவதும், தண்ணீரே இல்லை என்று சொன்னால் வறண்டு கிடப்பதும், ஆக தண்ணி வந்தாலும் பிரச்சனை வராட்டாலும் பிரச்சனைங்கிற மாதிரி இருக்கு. இதுல தண்ணி வராத நாளை விட்டுருங்க, தண்ணி வரக்கூடிய நாள்ல அதுல உபரி நீரா வர்றதை மட்டும் அங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்படாம தடுக்கிறதுக்கும், ஏற்கனவே விளைச்சலா இருக்கக்கூடிய டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விளைச்சலா இருக்கக்கூடிய பயிரையும் பாதுகாக்கிற வகையில கடல்ல வீணா போய் கிடக்கிற தண்ணிய புதுக்கோட்டையினுடைய கந்தர்வக்கோட்டை, கரம்பக்குடி, புதுக்கோட்டை யூனியன் இந்த பகுதிகளுக்கு திருப்பி விடுவதற்கு காவிரி உபரி நீர் திட்ட கால்வாய் அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி திருச்சியினுடைய கல்லணை பகுதியிலே ஆரம்பித்து ராமேஸ்வரத்தினுடைய தனுஷ்கோடி வரை நாங்கள் அன்றைய தினம் சைக்கிள் பயணம் மேற்கொண்டோம். அதற்கு பிறகு பல்வேறு விதமான போராட்டங்கள் நகர்மன்ற உறுப்பினராக இருந்த பொழுது முதற்கொண்டு மக்கள் தோழன் முத்துக்குமரன் அருமை சகோதரனாக முல்லை பெரியாறு விவகாரத்திலே உண்ணாவிரதம், இப்படி இந்த நாட்டினுடைய எழுபது விழுக்காடு மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய விவசாயம், அந்த விவசாயத்திற்கான நீராதார பிரச்சனைகளிலே நம்மளுடைய வாழ்நாளிலே நாம் எடுத்துக்கொண்ட பங்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மார்ச்சிலே இந்த போராட்டம். அதற்கு பிறகு அக்டோபர் நவம்பரிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் அன்றைய தினம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையிலே ஒரு செய்தி வருகின்றது.
நல்லா உள்ள தள்ளி நிப்பாட்டுங்க. ரோட்டை விட்டு வெளியில் நின்னாக்கா பஸ் நிற்கிற இடம் இல்லை.
அதாவது the government has proposed to sign in the M O U regarding the atomic reactor
உள்ள போட்டு வாங்க. stop நிற்கிற இடத்துல நிப்பாட்டக்கூடாது two wheeler.
in the South Tamil Nadu of Kudankulam அப்படின்னு சொல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில ஒரு செய்தி வெளியாகுதுங்க.
bus வந்தால் அப்புறம் ஆள் ஏறுறதுக்கு சிரமம். டூ வீலர் எடுத்துருங்க.
அப்ப அதை நான் படிக்கிறேன். அப்ப அதை படிச்சுட்டு என்ன பண்றேன், உடனடியா கடிதம் எழுதுறேன் அரசாங்கத்துக்கு. அவங்க அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு கடிதம் எழுதுறாங்க. இந்த செய்தி எப்ப வெளியாகுது, யார் வெளியீடு செஞ்சா? இந்தியாவினுடைய பிரதம அமை பிரதம மந்திரியோட அமைச்சகத்துல பத்திரிகை செய்தி தொடர்பாளர் இந்த செய்தியை வெளியீடு செய்யறார். ஆனா அந்த திட்டத்துக்காக இந்தியாவினுடைய ரூபாய் ஒரு ரூபாய் கூட இன்னும் செலவு செய்யப்படவில்லை என்கின்ற அடிப்படையிலே, இன்னும் கொள்கை அடிப்படையில் இந்த திட்டம் உருவாகி இருக்கின்றது, இதற்கான கருத்துருவை இனிமேதான் உருவாக்கப் போகின்றார்கள் என்கின்ற நிலையிலே அந்த திட்டத்தை விமர்சனம் செய்து இதே சாமிநாதபுரம் தொகுதி உட்பட்ட இந்த புதுக்கோட்டையினுடைய நகரத்தினுடைய அனைத்து பகுதியிலையும் காவல்துறையினுடைய அனுமதியை பெற்று நாம் போராட்டம் நடத்தினோம். அன்றைய தினம் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டதற்காக அண்ணன் பாவலன் அவர்களும் கைது செய்யப்பட்டார், நானும் கைது செய்யப்பட்டேன். அன்றைய தினம் அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அந்த கூட்டத்தை நடத்தினோம், தெருமுனை பிரச்சார கூட்டம். அதற்காக அரசாங்கம் என்னை கைது செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தை என் மீது போட்டார்கள். ஒரு தேசிய பாதுகாப்பு சட்டம் என் மீது பாய்ந்த பொழுது என்னுடைய வயது பதினாலு. ஒரு மைனரா இருக்கிற என்னை கைது பண்ண முடியாது, கைது பண்ணாங்க. சட்டத்தோட போது நெருக்கடினால கைது பண்ணாங்க. பின்னால ஒரு நாற்பத்தாறு நாள் சிறைவாசத்துக்கு பின்னால விடுதலை செஞ்சாங்க. வழக்கு மட்டும் ஒரு பதினாறு வருஷத்துக்கு நடந்துச்சுங்க.
அந்த பதினாறு வருஷத்துக்கு பதினாறு வருஷத்துக்கு அந்த வழக்கு நடந்ததுக்கு பின்னால என்னுடைய பள்ளி கல்வி எல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு. ஏன்னா அப்பவே அரசியலுக்கு வந்ததுனால. ஆனாலும் கூட அப்படிப்பட்ட எத்தனையோ இழப்புகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு அரசியல் வேட்கை இருந்த காரணத்தால் அரசியல் மாற்றத்தின் மூலம் மூலமாக மட்டும்தான் இந்த தேசத்திலே ஒரு நல்ல நிலையான வளர்ச்சியை உருவாக்க முடியும் என்கின்ற ஒரு கோட்பாட்டால் இன்று வரை நாம் அரசியல் விடியலுக்காக போராடி வருகின்றோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற மாற்று வேட்பாளர்கள் சொல்லுகின்றார்கள், புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதியை மீட்போம் என்று இங்கே வீரமாக பேசி வருகின்றார்கள்.
வண்டி டிராஃபிக்காக வண்டி கொண்டாந்து நிறுத்த போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த நாடாளுமன்ற தொகுதியை ஒழித்து கட்டிய காங்கிரஸ் கட்சி இன்றைய தினம் தொகுதியை மீட்போம் என்று சொல்லுகின்றார்கள். ஏதோ இந்த தொகுதியை இங்கிலீஷ்காரங்க கடத்திட்டு போற மாதிரி இவங்க மீட்போம்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், தொகுதியை ஒழிச்சு கட்டினதே நீங்க தான், இப்ப வந்து நின்னுகிட்டு நாங்க மீட்போம்னு சொல்றீங்களே. சரி, அதையும் தாங்கிக்குவோம். போன அஞ்சு வருஷம் ஆட்சி உங்ககிட்ட தானே இருந்துச்சு. அப்ப நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா ஒரே ஒரு உத்தரவுல புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி ஆக்கி இருக்கலாமே, ஏன் ஆக்கல? ஆக பாரம்பரியமிக்க புதுக்கோட்டை சமஸ்தானத்தினுடைய புகழை காக்கின்ற வகையிலே நம்மிடமிருந்து பறிக்கப்பட்ட அந்த நாடாளுமன்ற தொகுதியை மீட்பதற்கு நீங்கள் ஆதரித்து வாக்களிக்க வேண்டிய ஒரு தேசிய கட்சி லோக்சத்தா. அதனுடைய மாவட்ட செயலாளராக, மக்கள் சேவ சேகவர சேவகராக உங்களால் அடையாளம் கட்டப்பட்ட எனக்கு நீங்கள் ஆதரித்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் விசில் சின்னம். அதை போல பன்னெடுங்காலமாக இந்த பகுதியிலே இருக்கின்ற வறட்சிக்கு ஒரு முடிவை செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே ஆரம்பித்து இன்று வரை பல்வேறு கட்ட போராட்டங்களை நாம் நடத்தி இருக்கின்றோம்.
கார் மூவ் பண்ணுங்க. அங்கே நிப்பாட்டாதீங்க.
என்றாலும் கூட அரசியல் அதிகாரத்தை நாம் பெறாத காரணத்தால் அந்த திட்டங்கள் எல்லாம் போராட்டங்களாக மட்டுமே இருந்து வருகின்றதே தவிர அது சட்டங்களாக்கப்பட வேண்டும், அது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்களிடத்தில் இருக்கின்ற அந்த வாக்குரிமையை நீங்கள் வலிமையானதாக இந்த தேர்தலிலே கையாள வேண்டும் என்று லோக்சத்தா கட்சியின் சார்பிலே, மக்கள் சக்தி கட்சியாக விளங்குகின்ற லோக்சத்தாவின் சார்பிலே மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த இடம் பார்க்கிங் கிடையாது, இங்கே நிப்பாட்டக்கூடாது. போனா நிப்பாட்ட ஆளை இறக்கி விட்டுட்டு போங்க. ஆளை இறக்கி விடுங்க. வண்டி இங்கே பார்க் பண்ணாதீங்க.
அதற்கும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய தலைநகராக திருச்சியை மாற்றி அமைப்போம் என்று வேட்பு மனு தாக்கலை செய்த பின்னாலே பத்திரிகையாளர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் திருச்சியிலே என்னை பார்த்த பொழுது, நீங்க சாக்கடை தள்ளிங்க, குப்பை அள்ளிங்க, எல்லாம் எங்க பத்திரிகைக்காரங்க சொன்னாங்க. வணக்கம்பா. பத்திரிகையாளர்கள் சொன்னாங்க, நீங்க எம்பி ஆனீங்கன்னா என்னங்க செய்வீங்கன்னு என்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப நான் சொன்னேன், தமிழ்நாட்டினுடைய தலைநகராக திருச்சியை மாற்றி அமைப்பேன் அப்படின்னு நான் சொன்னேங்க. எல்லாரும் சிரிச்சாங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாம் சிரிச்சாங்க. ஏங்க, நீங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக போறீங்களா, தமிழ்நாட்டினுடைய தலைநகரா திருச்சியை மாற்றுவேன்னு சொல்றீங்களேன்னு என்கிட்ட கேட்டாங்க.